ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 3ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 20ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான். நாளை நாள் ஸ்பெஷலாக எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதே போல் நாளை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்க்கும்போது நாளை நாள் என்ன திதிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நாளை நாள் திதி பார்க்கும்போது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமி மாசி மாதத்தில் தேய்பிரையில் வந்திருக்கக்கூடிய தேய்பிரை அஷ்டமி. இந்த அஷ்டமியில நாளை நாள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா கால பைரவரை வழிபாடு செய்யணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோவிலுக்கு போய் ராகு கால நேரத்தில் பைரவருடைய சன்னிதானத்தில் ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்துட்டு வந்தால் பைரவருடைய அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நீங்கும். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எந்த தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய பைரவரை வணங்கினீங்கன்னா உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். அதே போல் நாளை நாள் வேற எதுவும் ஸ்பெஷலாக செய்யணுங்கிற அவசியம் எதுவும் கிடையாது. நாளை நாள் பைரவர் மட்டும் வழிபாடு செய்தாலே போதுமானது. நாளைய இந்த முக்கியமான அஷ்டமி நாளில் முன்னிட்டு நவக்கிரகங்களுடைய அமைப்பு நாளை ஒரு நாள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நாளை ஒரு நாள் இந்த மாதிரி நவக்கிரகங்கள் அமைஞ்சதுனால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சு நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பிறந்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் புதிய நபர்களால் நாளை நாள் அலைச்சல் ஏற்படும். நாளை நாள் எந்த நபர்களையும் நம்ப வேண்டாம். குறிப்பாக புதிய நபர்களை நம்பவே வேண்டாம். மீறி நம்பினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்து தான் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நபர்களை நம்பி ஏமாறுவதனால உங்களுக்கு உங்கள் மேலேயே கான்ஃபிடென்ட் இல்லாமல் போகும். அதனால நாளை நாள் புதிய நபர்கள் பழைய நபர்கள் யாரையும் நம்ப வேண்டாம். அவங்களால அலைச்சல் மட்டுமே ஏற்படும். ஸோ கவனமாக இருந்துக்குங்க.
அதே போல் நாளை ஒரு நாள் என்ன நடந்தாலும் எதுக்கும் நீங்கள் ரியாக்ட் பண்ண வேண்டாம். அது உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் என யார் விஷயத்தில் நடந்தாலும் எதுக்கும் நாளை நாள் ரியாக்ட் பண்ண வேண்டாம். நாளை நாள் எல்லா விஷயங்களுக்கும் அனுசரித்து செல்லுங்க. அதுதான் உங்கள் ராசிக்கு நாளை நாள் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நிறைய விவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தயவு செய்து விவாதங்களை குறைச்சி கொள்வதற்கு நாளை நாள் முயற்சி பண்ணுங்க. நாளை நாள் விவாதங்களை குறைத்து கொண்டீங்கன்னாவே பெருமளவு பிரச்சனைகள் ஏற்படுவதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அதனால பயனற்ற விவாதங்களை நாளை ஒரு நாள் குறைத்து கொள்ளுங்க. அதே போல் தொழிலில் கூட ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். அதனால தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை ஒரு நாள் கவனமாக இருங்க. முதலீடு பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஆலோசனை வந்து பண்ணுங்க. அந்த ஆலோசனை பண்ணி செயல்படுங்க. தொழிலில் நாளை நாள் நிறைய ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கிறதுனால கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதே போல் உறவினர்கள் வழியில் கூட நாளை நாள் ஒத்துழைப்பு ஏற்படும். ஸோ உறவினர்கள் வழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை ஒரு நாள் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. உறவினர்கள் வழியில் நாளை நாள் கேர்ஃபுல்லாக இருக்கும்போது ஒத்துழைப்பு உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கல்வி தொடர்பான பணிகளில் இருந்து வந்த குழப்பங்கள் கூட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறையும். அதனால் கல்வி தொடர்பான பணிகளில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதாக இருந்தால் தாராளமாக நாளை நாள் முடிவுகள் எடுக்கலாம். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனத்தோடு பாசத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாள். நாளை இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ராசிக்கு சாதகமான நாளாக அமையல. கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பார்க்கும்போது பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது நாளை நாள் 4, அதிர்ஷ்ட திசைன்னு பார்க்கும்போது நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை ஒரு நாளைக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த எண், நிற, திசையை வந்து நாளை நாள் முழுசாக இது பண்ணிக்குங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாதங்களை தவிர்க்கணும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பம் குறையும். ஸோ இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். இப்படி கிடைக்கக்கூடிய இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலனை பார்த்துட்டோம். அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க மற்ற ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். கடன் சார்ந்த விஷயங்களை பொறுமை வேண்டும். புதிய தொழில்நுட்ப கருவிகளால் விரைய உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்களால் மாற்றம் ஏற்படும். என புரியாத சிந்தனைகளால் மனதளவில் குழப்பம் உண்டாகும். நாளை நாள் புரிதல் பிறக்கக்கூடிய நாள் உங்கள் ராசிக்கு.
அடுத்ததா ரிஷபராசி. குடும்பத்தில் அமைதி உண்டாகும். உடல் தோற்றப்பொழிவு மேம்படும். மனதில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். சுபகாரிய எண்ணம் கைகூடி வரும். தனவரவுகள் மூலம் சேமிப்பு உண்டாகும். பொது காரியங்களை ஒத்துழைப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நாளை நாள் நன்மை நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததா மிதுன ராசி. நெருக்கமானவர்கள் பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை குறையும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். அரசு காரியங்கள் இருந்து வந்து தாமதம் விலகும். உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். உத்தியோகத்தில் சில மாற்றம் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு லாபம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடகராசி. வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். எழுத்துத்துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். நிர்வாகத்துறைகளில் சிந்தித்து செயல்படணும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். சேவைத்துறைகளை புதிய அனுபவம் ஏற்படும். உதவிகள் கிடைக்கக்கூடிய உன்னதமான நாளுங்க. அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசிக்கு சேமிப்பு சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகளிடத்தில் அனுசரித்து செல்லும். தனவரவுகளை ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். மனை சார்ந்த விஷயங்களை ஆதாயம் உண்டாகும். எதிர்கால சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து செயல்படணும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு வரவு இருந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதம் விலகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். புதிய விஷயங்களை ஆர்வம் உண்டாகும். எதிலும் திட்டமிட்டு செயல்படணும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். வீட்டோட தேவைகளை இருந்து நிறைவேற்றணும். செயல்பாடுகளை துரிதம் ஏற்படும். நாளை நாள் நிறைவு நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுங்க. அடுத்ததாக துலா ராசி. உயர் அதிகாரிகளிடம் பொறுமையோடு இருக்கணும். திறமைக்கான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். ஆடம்பரமான விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடி குறையும். தடைப்பட்ட சில தனவரவு கிடைக்கும். நாளை நாள் தேர்ச்சி நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. சிந்தனையுடைய போக்குல கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். சேமிப்பு சார்ந்த ஆலோசனை கிடைக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களால் விரை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களை பொறுமை வேண்டும். முன்கோபமின்றி செயல்படணும். ஸோ அப்படிலாம் செயல்பட்டீங்கன்னா நாளை நாள் நன்மதிப்பு உண்டாகும். அடுத்ததா மகர ராசி. எதிராக இருந்தவர்கள் சாதகமாக செயல்படுவாங்க. வழக்கு தொடர்பான விஷயங்கள் இருந்த அந்த தாமத விலகும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இருக்கும். வெளிநாடு தொடர்பான வர்த்தகத்தில் மேன்மை உண்டாகும். புதிய முயற்சிகளாக இருந்து வந்த தடைகள் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. விளையாட்டு தொடர்பான விஷயங்கள் ஆர்வம் ஏற்படும். அசதி விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. கலைப்பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். நுட்பமான விஷயங்கள் புரிந்து செயல்படணும். வியாபாரத்தில் நாளை ஒரு நாள் லாபம் மேம்படும். முயற்சிகள் நிறைந்த நாளுங்க உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மீன ராசி. உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிந்தனைகள்ல இருந்து அந்த குழப்பம் விலகும். உயர் அதிகாரிகளுடைய அறிமுகம் ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கும். போட்டிகளில் விவேகம் வேண்டும். ஆன்மீக பணிகளில் தெளிவு ஏற்படும். நாளை நாள் பரிவோடு இருக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளை ஒரு நாள் பரிவோடு இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கேற்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிகளுக்கு என்னவோ அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த தினசரி ராசி பலனை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலன் அடையலாம்ல. அதனால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே கூட உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய வியூவர் யாராக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.